நரேந்திரமோடி இன்று பிரதமராக குடியரசுத் தலைவர் முன்னிலையில் பதவிப் பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து கொண்டார். அதேபோல் கேபினட் அமைச்சர்கள் பதவிப் பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக கேபினட் அமைச்சராக Rajnathsingh பதவியேற்றுக் கொண்டார். இரண்டாவது கேபினட் அமைச்சராக AmitShah பதவியேற்றுக் கொண்டார். பா. ஜ. மூத்த தலைவர் நிதின் கட்கரி, ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், மதசார்பற்ற ஜனதா தளத்தின் மூத்த தலைவர் குமாரசாமி, பியூஷ் கோயல், பா. ஜ. மூத்த தலைவர் சிவராஜ் சிங் சவுகான், பா. ஜ. மூத்த தலைவர் JPNadda, Dharmendra Pradesh பா. ஜ. மூத்த தலைவர் மனோகர் லால், தெலுங்கு தேச கட்சியைச் சேர்ந்த கிஞ்சராபு ராம்மோகன் நாயுடு, பா. ஜ. தலைவர் சர்பானந்தா சோனோவால், ஐக்கிய ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த ராஜீவ் ரஞ்சன் சிங், இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா நிறுவனர் ஜித்தன் ராம் மஞ்சி உள்ளிட்டவர்கள் இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முன்னிலையில் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.